ராசிக்காரங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்தான் நீங்க நினைப்பீங்க மேச ராசி மட்டும்தான் கஷ்டமா இருக்குதா ஏன் எல்லா ராசி தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க மற்ற ராசிக்காரங்களை விட மேச ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மேச ராசிக்காரங்க செவ்வாய் ராசி அதிபதியாக கொண்டவங்க அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்பதாம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க மேச ராசிக்காரங்க பேர் கொண்டவங்க கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வீரம் விவேகம் கொண்ட மேச ராசிக்கார் நண்பர்களை உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு ஏழரை சனி நினைச்சு நிறைய நபர்கள் பயந்துத்தோடு இருப்பீங்க மேச ராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ள கூடியவங்க பயமே பார்த்து பயப்படக்கூடிய மேச ராசிக்காரங்க என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை யாருக்குனாலும் கண்டுபிடிக்க முடியாது ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு இது மிக பெரிய பிரச்சனையாக உண்டாகும் பாதிப்பு உண்டாகும் சங்கடங்கள் உண்டாகும் அப்படின்னு நிறைய நபர் வந்து உங்களை பயமுறுத்திட்டு இருப்பாங்க இதை நினைச்சு நிறைய மேச ராசிக்காரங்க பயந்திருப்பீங்க என்னதான் உங்க ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட இது வந்து எல்லா மேச ராசிக்காரங்களுக்கும் இருக்குமாக இதுதான் குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஒரு சில ஜாதகக்காரங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்குது தவிர எல்லோருமே இதை நேற்று பயப்பட தேவை கிடையாது அப்படின்னு உங்கள் ஏழர் சனியோட தாக்கம் இருந்தாலும் கூட உங்களுக்கு குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆகுது ராகு கேது பயிற்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டம் நல்ல ஒரு ராஜயோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மேசராசிக்கு வர போகுது இப்ப இருக்கிற பொருளாதார முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முதலாவத ராசி பார்ப்பீங்கன்னா மேச ராசிக்காரங்க தாங்க கடந்த காலகட்டத்தில் தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை உடல் ரீதியாக பிரச்சனை கடன் பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க நம்ம வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி இது வரைக்கும் பாதி நாட்கள் அப்படியே போயிருக்கும் சரி அப்புறம் ஏதாவது நல்லது நடக்குமா எதிர்பார்த்து இருக்கீங்க கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த விதமான நல்ல அற்புதமான விஷயங்கள் மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு பிரச்சனை கஷ்டம் தானாக உங்களை வந்து தேடி வந்திருக்கும் மேசராசிக்காரங்க சொந்த பந்தங்களை இழந்திருப்பாங்க சொத்துக்களை இழந்து தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் எழுதாங்க கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன்னு எனக்கு எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழ முடியல சாமி தயவு செஞ்சு என்னை எப்படியாச்சு வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்களை வந்து அவ மான நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இதில் எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வேலையை மட்டுமே என்றைக்குமே குறிக்கோட இருக்கிறாங்க இந்த மேச ராசிக்காரங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்களில் இருக்க மாட்டாங்க நம்மளை மற்றவங்க கடுகளவு கூட துன்பங்களை வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்க கொடுத்து கொடுத்து கரங்களுக்கு சொந்தக்காரராக இருப்பீங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்க மாதிரி இதை சொல்லி காட்டுற பழக்கம் அப்படிங்கிறது என்றைக்குமே கிடை குரு பயிற்சி மூலமா பார்த்தீங்கன்னா வந்து மேசராசிக்காரங்களுக்கு இரண்டாவது இடத்துல மூணாவது இடத்துல குரு பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்திற்கு மேச மேசராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களாக வரப்போறீங்க என்னதான் அவங்களோட ஏழரசனியோட தாக்கம் இருந்தாலும் கூட நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கறது கண்டிப்பா வந்து வழிவேகை செய்ய போறீங்க இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது கடந்த காலத்துல நீங்க நினைச்ச மாதிரி நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு ஏதோ கிடைச்ச வேலைக்கு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் குடும்ப கஷ்டத்துக்காக என்னடா நம்ம லைஃப் இருக்கு புலம்பிட்டு இருந்திருப்பீங்க வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிற நிச்சயமா கிடைக்க போகுது அதை நினைச்சு ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணலாம் இல்லை எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு அது நிச்சயமா இப்ப இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அது வந்து கிடைக்க போகுது அதில் எந்த ஒரு விதமான மாற்று கருத்துமே கிடையாது ஆனால் இந்த ராசிக்காரங்க எத்தனை நாள் பட்டுட்டு இருந்த எல்லா கஷ்டத்துக்குமே இப்ப முடிவு காலம் வந்துருச்சுன்னு சொல்லலாம் இத்தனை நாள் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் ஒரு நீங்க இனி நினைப்பீங்க இத்தனை நாள் இத்தனை கஷ்டப்பட்டுட்டோம் இதுக்கு மேலே என்ன இருக்க போகுதுன்னு ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்க ஆனால் இனி வரக்கூடிய காலத்தை பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க இனி சரி இது அப்புறம் ஏதாவது நல்லது நடக்குமா அப்புறம் ஏதாவது நல்லது நடக்குமான்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சொந்தம் கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கான எல்லாம் தலைகீழாக மாறப்போகுது மனவேதனை மாறப்போகுது நம்மளோட எதுவுமே கிடைக்கலையே நம்ம அப்படி என்ன பண்ணணும் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த உயிர் பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு போன்ற எல்லாம் நல்லதும் நடக்கும் இனி உங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்து எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுது உங்களுக்கு இத்தனை நாள் இருந்து மாதிரி உங்க வாழ்க்கை இல்லாமல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு புது பரவி புதிய பொறுப்புகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும் இருந்த தடைகள் எல்லாம் விலக போகுது அது மட்டும் இல்லாம சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழில் விரைவாக செய்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாக ஆகும் ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது தொழில ஒரு நல்ல லாபத்தை கிடைக்கும் நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிற நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும் எல்லாம் திருமணமாகாத நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்துல இருந்த எல்லா திருமண தடைகளும் நீங்கி எல்லாம் இப்ப ராசி இருக்கக்கூடிய பெண்கள் ஏதோ ஒரு வகையில் திருமணம் அடைஞ்சிருப்பீங்க எளிதாக இருக்கும் ஆனா ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க உங்களுக்கு இன்னும் முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது ஆகும் வரையும் ஆண்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் ஆகாத இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டு இருக்கீங்க கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்குள்ள நீங்க எது பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுது உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரைவில் அமைவாங்க வாழ்க்கை துணை இழந்து மோகராசிக்கு ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நடக்க போகுது மறுமணம் பண்ணலாம்னு இப்ப நினைப்பீங்க அது மாதிரி ஒரு மிகப்பெரிய பெரிய குழப்பத்திலிருந்து நீங்க இப்ப விடுபட்டு வர போறீங்க ஊருக்காரங்க எதுன்னு சொல்லுவாங்க சொந்த காரங்க தப்பா நினைப்பாங்க நீங்க நினைக்க வேண்டாம் உங்களுடைய ஊருக்காரங்க தப்பா நினைச்சாலும் அடுத்தவங்க எண்ணி எண்ணி நாளும் நினைச்சிட்டு இருந்துட்டு போறாங்க அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வரக்கூடிய காலத்துல பொருளாதார சூழல்ல உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் பேரண்டா இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாது அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும் கண்டிப்பா அது வந்து பினிசியல் சரி ஒரு பாதுகாப்பு சரியான கண்டிப்பு ஒரு நபர் அப்படிங்கிறது கண்டிப்பான துணை அப்படிங்க நிச்சயமா தேவையாக இருக்கும் அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி விரைவில் பார்த்தீங்கன்னா நான் இங்கே எதிர்ப்பு பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமைவாங்க வருமான வாழ்க்கை உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எதிராக இங்கே மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நாங்களுக்கு போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை போகாத கோயில் இல்லை இத்தனை நாள் இத்தனை கஷ்டப்பட்டு எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இப்போ எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் இருந்தோம் ஆனால் இந்த ஒரு பாக்கியம் எங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சுன்னு இத்தனை நாளாக நீங்கள் வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க மன குழப்பத்தில் இருந்திருப்பீங்க நீங்கள் எதையுமே நினைச்ச பயப்பட தேவையில்லை அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுடைய மேசராசிக்கு உச்சத்தில் இருக்காரு அதனால் உங்களுக்கு சனி பகவானுடைய ரைட்டாக இருக்கக்கூடிய பாதிப்பு அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தி நல்ல நீண்ட காலம் அந்த வாழ்க்கை நடக்குதுன்னா நினைச்சிருக்கீங்க அது அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் நிச்சயமா உங்களுக்கு நடக்க போகுது எல்லாம் உங்களுக்கு அசுரா தினமாக எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நன்மை தரும் காலங்களாக அமையும் உங்களுடைய குடும்பத்தில் ஆலோசனை நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க போகுது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை எல்லாம் சுலபமா செஞ்சு முடிக்க போறீங்க பணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நாட்கள் தர தர இருக்கக்கூடிய நட்பர்கள் எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் உங்களுடைய பண விரவத்தில் திருப்பி தர போகிறாங்க உங்களுக்கு இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கி இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்போதுமே நல்லது நடக்கப் போகுதுங்க உங்களுடைய காலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களாக இருக்கலாம் ஒரு நபராக இருக்கலாம் இவர் மூலம் உங்களுக்கு வாழ்க்கை நிறைய தலைகீழாக மாறப்போகுது இல்லை நல்லபடியாக மாறப்போகுது அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த மாதிரி டென்ஷனும் இல்லாமல் எல்லாம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நடக்கும் எந்த ஒரு தவறான நண்பர்களுடன் சேர்க்க பழக வாழ்க்கை உங்களுக்கு எந்த ஒரு பட்சத்திலும் நீங்கள் அவரிடத்துல சேர வேண்டாம் நல்ல நண்பர்களோடு பழகுங்க பறக்க வச்சுக்கோங்க எப்பொழுதும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது நல்ல ஒரு முன்னேற்றம் அதைக்கு கண்டிப்பாக அவர் கூட்டிகிட்டு போவார்கள் புதிய வரக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு கண்டிப்பாக வழி நடத்தக்கூடிய செல்வாக்கு வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக உள்ளது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிகிறதுக்குள்ள அனைத்து விதமான கடனையும் கட்டி முடிப்பீங்க உங்களுக்கான எல்லா ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் அடைய போறீங்க இந்த மேசராசிக்கு வரப்போகிறது எல்லாம் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நன்மையாக போகுது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது